டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒன்று corinthians பதிமூன்றாம் அதிகாரத்திலே அன்பு எப்படிப்பட்டது, எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்திலே ஒன்று corinthians பதிமூன்று நான்கின் முதல் பகுதியிலே அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்புக்கு மாதிரி. அன்பு என்று சொன்னாலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். அவர் உலகத்தை பார்த்த விதங்களே நமக்கு இன்றைக்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய மாதிரியாக இருக்கிறது. அதைத்தான் நேற்று யோவான் ஒன்பதாம் அதிகாரத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறவி குருடனை சந்தித்த பொழுது அவர் பார்த்த பார்வைக்கும் சீடர்கள் பார்த்த பார்வைக்கும் உள்ள வேறுபாடை நாம் தியானித்தோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீடிய சாந்தமும் தயவுள்ளவர் என்ற அந்த அன்புக்கு அடையாளமாக பிறவி குருடனை இரக்கத்தோடு பார்த்தார். சீடர்கள் அந்த இரக்கத்தோடு பார்க்க முடியலை, தியாலஜிக்கல் கொஸ்டின் கேட்கிறாங்கன்னு சொல்லி நம்ம தியானித்தோம். அப்போ நானும் நீங்களும் உண்மையாக அவர் சீடராக மாற வேண்டும் என்றால் அவரை போல சாந்தமும் இரக்கமும் உள்ளவர்களாய் இந்த பூமியிலே அவருக்கு சாட்சியாய் வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு அதே யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தை அடிப்படையாக வைத்து இரண்டாவது பகுதி நாம் தியானிக்கிறோம். ஒன்று corinthians நான்கு பதிமூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் அன்பை குறித்து இரண்டாவது ஒரு காரியம் சொல்லியிருக்கு. அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு மற்றவர்கள் மேலே பொறாமை கொள்ளாது என்பதைத்தான் இரண்டாவதாக பவுலடியார் கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். ஏனென்றால் ஆவிக்குரிய பெருமை வரும் பொழுது பொறாமையும் இணைந்து வந்து விடுகிறது. ஆவிக்குரிய தாழ்மை இருந்துச்சுன்னா அங்கே பொறாமை இருக்காது. ஆனால் ஆவிக்குரிய பெருமை வந்த பொழுது பொறாமை திருச்சபைக்குள்ளே நுழைந்து விடுகிறது என்பதைத்தான் பவுலடியார் கொரிந்து சபைக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் தாழ்மையாக இருக்கும் பொழுது அங்கு பொறாமை வராது. பொறாமை வந்துச்சுன்னா அது சபையின் ஒற்றுமையை குலைத்து போடும் என்று சொல்லி கண்டித்து உணர்த்துகிறார். யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளிலே அந்த பிறவி குருடனுக்கு பார்வை கொடுக்கிறார். பரிசேயர்கள் என்ன கேள்வி கேட்டிருக்கணும்? யார் உங்களுக்கு பார்வை கொடுத்ததுன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கணும். ஆனால் எப்படி பார்வை கிடைத்தது என்பதைத்தான் நான்கு முறை பல்வேறு இடங்களிலே அந்த சுகம் பெற்ற அந்த மனிதனிடத்தில் கேட்குறாங்க. அவனும் பொறுமையாக பதில் சொல்லுகிறான். இறுதி வரை அவங்க வந்து யார் சுகம் கொடுத்தான்னு கேட்காத காரணம் என்ன, அந்த சுகம் கொடுத்தவருடைய பேர் வெளியே வந்துடும்.
இயேசு என்கிற பேர் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு உறுதியான நிலைப்பாட்டை பரிசேயர்கள் எடுத்தாங்க. ஏன்னா பிறவி குருடனை சுஸ்தமாக்கிட்டான்னா அவன் வந்து தேவனிடத்திலிருந்து வந்தவன் என்பதை பரிசேயர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. குறிப்பாக இயேசுவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், தங்களுக்குள்ளே இருந்த பெருமை. அது இயேசு கிறிஸ்து மேலே பொறாமையாக மாறிப்போனது. அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டவனுடைய தகப்பன் கூட இயேசு தான் சுகம் கொடுத்தான்னு சொல்ல முடியாத அளவிற்கு கடுமையான சட்டங்களை அவர்கள் போட்டிருந்தாங்க. அதைத்தான் யோவான் ஒன்பதாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், இருபத்தி ரெண்டாவது வசனத்தில், இயேசுடைய நாமத்தை மேசியான்னு சொல்லி அறிக்கை செய்தாலே சபையை விட்டு புறம்பே தள்ளி விடுகிற விடுவார்கள் என்கிற சட்டம் இருந்துச்சான். அது காரணம் என்னென்னா, இயேசு என்கிற அந்த நாமம் வெளியே வந்துடக்கூடாது, அது புகழடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே முக்கியமான காரணத்தில் தான் இயேசு என்கிற அந்த நாமம் சொல்லப்படக்கூடாது. அந்த இருபத்தி ரெண்டாவது ஒன்பது இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா, இயேசுவை கிறிஸ்து என்று எவனாவது அறிக்கை பண்ணினால் அவனை ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்க வேண்டும் என்று யூதர்கள் அதற்கு முன்னமே கட்டுப்பாடு செய்திருந்தார்கள். ஒருவேளை மதமாற்ற தடை சட்டம் போல நம்ம நினைக்கிறோம், இன்றைக்கி பன்னிரெண்டு மா மாநிலங்களிலே மதமாற்ற தடை சட்டம் இந்தியாவில் இருக்கிறது. ஒருவேளை பெரிய பெர்சிக்யூஷன் சொல்லி நினைக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்து ஊழியம் செய்கிற காலங்களிலும் இதே ஒரு பெரிய கொடுமை இருந்துச்சு. நீங்கள் அந்த யோவான் எட்டாம் அதிகாரம் கடைசி வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவரை கல்லெறிந்து அழகாக போட்டிருக்கு, அவர் மேல் எரியும்படி கல்லுகளை எடுத்து கொண்டார்கள். இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார்னு போட்டிருக்கு. அப்போ கல்லெறிந்து கொள்ளன்னு சொல்லி இயேசுவை கல்லுகளோடு வந்து வந்தவங்க யா எங்கே இருக்காங்கன்னா தேவாலயத்துக்குள்ளே இருக்காங்க. அவர் தேவாலயத்தை விட்டு போனார் என்று சொல்லி ஒருவேளை அந்த சர்ச்சை விட்டு மட்டும் போகலை, அவர்களுடைய உள்ளங்களை விட்டும் போயிட்டார். காரணம், அவர்களுள்ள பெருமை இயேசுவை கிறிஸ்து என்று அறிக்கை செய்ய முடியாதபடி தடையாக இருந்துச்சு. அவர்கள் மற்றவர்கள் அறிக்கை செய்கிறதையும் தடை பண்ணாங்க. காரணம் பொறாமை. ஆனால் உண்மையான கிறிஸ்தவ அன்புக்கு பொறாமை கிடையாது. அந்த பொறாமை நிமித்தம் கடைசி வரையும் பரிசேயர்கள் என்னென்னா மனம் திரும்பலை. நாங்கள் மோசேக்கு தான் சீடர்கள்னு சொன்னாங்களே ஒழிய இயேசு கிறிஸ்துவுக்கு சீடர்கள்னு சொல்லி அவங்களால் அறிக்கை செய்ய முடியாதபடி இயேசு கிறிஸ்துவின் மேலே உள்ள பொறாமை, இவன் பேர் பெரு பெருமையாக பெற்றுவானோ, நம்மளை காட்டிலும் அவன் வந்து உயர்ந்துருவானோ அப்படிங்கிற எண்ணங்கள் இன்றைக்கு சபைகளில் இருப்பதினாலே அங்கே அன்பு இல்லை, பொறாமை இருக்கிறது. விளைவு, சபை வளர்வதற்கு பதிலாக சபை தேய்ந்து கொண்டிருக்கிறது என்பதை கொரிந்து சபைக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
இன்றைக்கு நாமும் அன்பு பொறாமை கொள்ளாது, அன்பு பெருமை கொள்ளாது, அன்பு தாழ்மையோடு கூட இருக்கும். அந்த தாழ்மையோடு கூட பணி செய்வோம். நமக்கு முன்னால் நமக்கு பின்னால் வந்தவங்க உயர்ந்தாங்கன்னா பாராட்டுவோம். இயேசு கிறிஸ்துவை போல் அப்ரிஷியேட் பண்ணுவோம். நூற்றுக்கு அதிபதியை அப்ரிஷியேட் பண்ணுற இயேசு கிறிஸ்து, கானானிய ஸ்திரியை அப் அப்ரிஷியேட் பண்ணுற இயேசு கிறிஸ்து தன்னை பெருமையாக ஒரு நாள் அவர் சொன்னதே இல்லை. அன்பு பெருமை கொள்ளாது, பொறாமையும் கொள்ளாது. அப்படிப்பட்ட நற்பண்பை இன்றைக்கு நாம் தரித்து கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.